ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நாளைய தினம் valarpirai ashtami tithi இன்று மாலையே தொடங்கிறது. நாளை மாலை வரைக்கும் அஷ்டமி திதி இருக்குது. தங்கம் விற்கும் விலைக்கு ஒரு குண்டுமணி தங்கம் கூட நம்மளால் வாங்க முடியாது அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் ஒரு சுபகாரிய நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கணுன்னாலும் சரி, அந்த இடத்துல முக்கியமாக முன்னணியில் இருக்கிறது தங்கம்தான். ஒரு திருமணம், காது குத்து, இப்படி எதுவாக இருந்தாலும் அதில் முதலிடம் தங்கத்திற்கு தான். அப்படி நமக்கு அவசியம் இருக்கும்பொழுது நம்ம தங்கம் வாங்கிட்டு தேவை இருக்குது. திருமணம் இல்லை காது குத்து வைக்கிறீங்க, பெண் குழந்தைகளுக்கு தங்கம் வாங்கி சேர்க்கணுங்கிற அவசியமும் இருக்குது. ஒரு குண்டுமணி தங்கம் வாங்கும் அளவு கூட எங்களுக்கு நல்ல நேரம் கைகூடி வரலை அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருந்தால், நீங்கள் வாங்க போகிறீங்க, தங்கம் வாங்கணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது, வாங்கி தான் ஆகணுங்கிற மாதிரி இருக்கும் பொழுது நாளைய தினம் அஷ்டமி திதியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அஷ்டமி திதியில் தங்கம் வாங்கினா மேலும் மேலும் தங்கம் சேருமாங்கிற சந்தேகம் நிச்சயமாக நிறைய பேருக்கு வரலாம். சில பேர் சொல்லலாம், அஷ்டமி நாள்னால் அது நல்ல நாள் இல்லை அப்படிங்கிற ஒரு யோசனையும் இருக்கும். அப்படி ஒரு எதிர்மறை சிந்தனை வேண்டாம். valarpirai ashtami திதியில் அதுவும் யமகண்ட நேரத்தில் தங்கம் வாங்கி போட்டுக்கிட்டால் தங்கத்தை மேலும் மேலும் வாங்கக்கூடிய யோகம் வரும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு தங்கம் வாங்கணுங்கிற அவசியம் இருந்தால் நாளைய தினம் இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். 7/1/2025 தேதி செவ்வாய்க்கிழமை valarpirai ashtami tithi. செவ்வாய்க்கிழமை யமகண்ட நேரம் பார்த்தீங்கன்னா காலையில் 9லேருந்து 10:30க்குள்ளே வருது. இந்த நேரத்தில் கடைக்கு போயிட்டு ஒரு குண்டுமணி தங்கமாவது வாங்கிக்கோங்க. ஒரு சின்ன மூக்குத்தி கூட நீங்கள் வாங்கி அந்த யமகண்ட நேரத்தில் போட்டுக்கலாம். இது வந்து உங்களுக்கு கம்மல் வாங்கணுன்னாலோ இல்லை வேறு எது வாங்கினாலும் சரி, அது உங்களோட விருப்பம். valarpirai ashtami திதியில் யமகண்ட நேரத்தில் புதுசாக தங்க நகையை வாங்கி யமகண்ட நேரத்தில் போட்டுக்கிட்டால் தங்கம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் நிச்சயமாக கிடைக்கும். நாளைய தினம் குலதெய்வத்தையும் பைரவரையும் துர்க்கை அம்மனையும் நினைத்து தங்கத்தை வாங்கி நீங்கள் போட்டுக்கிட்டீங்கன்னா மேலும் மேலும் தங்கம் வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு நிச்சயமாக தேவைப்படும். தேவைப்படுறவங்க இந்த பரிகாரத்தை பயன்படுத்திக்கோங்க, நிச்சயம் பலன் கிடைக்கும். இது போன்ற வீடியோக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னாக்கா இந்த மாதிரி வீடியோக்களுக்கு ஒரு லைக் கொடுங்க. அதனால் இந்த வீடியோ வந்து நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். valarpirai ashtami tithi அப்படின்னா பைரவருக்கு உகந்த வழிபாடு. அதுலேயும் நாளைய தினம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்கிறது நமக்கு சிறப்பு. நிறைய தங்க நகை வாங்கணும், அடகு வைத்த தங்கத்தை மீட்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நாளைய தினம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபாடு செய்யலாம். சிறப்பான பலனை கொடுக்கும். வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் சன்னிதானம் இருந்துச்சுன்னா அங்கே போயிட்டு 2 மண் அகல் விளக்கில் தீபம் ஏற்றி மனமுருகி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நிச்சயமாக உங்கள் வீட்டில் அடமானத்திற்கு போன நகைகள் மீண்டும் மீட்டெடுப்பதற்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும்.
ஓம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரே போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை 108 முறை நாளைய தினம் நீங்கள் சொல்லுங்கள். அப்படி பக்கத்தில் கோவில் எதுவும் இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் வீட்டிலேயே வந்து ஒரு அகல் விளக்கில் பைரவரை நினச்சி 2 அகல் விளக்கில் தீபம் ஏற்றிட்டு ஓம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரே போற்றி போற்றி, ஓம் ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரே போற்றி போற்றிங்கிற மந்திரத்தை 108 முறை சொல்லலாம். இந்த மாதிரி சொல்லும் பொழுது நமக்கு பணம் பிரச்சனை, நகை பிரச்சனை இது எல்லாமே தீர்வதுக்கு உண்டான வழியை நிச்சயமாக பைரவர் நமக்கு காட்டி கொடுப்பாங்க. அஷ்டமி நாளில் வந்து நல்லது எதுவுமே செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அஷ்டமி அதாவது வளர்பிறையில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில் வரக்கூடிய இந்த ஒரு நாளை வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஏன்னா இது வளர்பிறை அஷ்டமினாலே ஸ்வர்ணாகர்ஷ்ணரை நம்ம வழிபட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா இதை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏதாவது ஒரு சின்ன மூக்குத்தி, ஒரு சின்ன கம்மலாவது நாளைய தினம் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் வாங்கி நீங்கள் அதே நேரத்தில் வாங்கி போட்டுக்கோங்க. அதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு தங்கம் சேரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. உங்களுக்கு வந்து இதில் நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இதை செய்து பாருங்கள். பெரிய பெரிய ஜோதிடர்கள் அவங்களோட சொன்ன அந்த ஒரு பதிவு அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிருக்கேங்க. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இதை நீங்கள் செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நன்றி.